அன்பு சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க மூன்று முடிச்சு சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரோமோ தான் பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதாவது நம்ம நந்தினியோட போராட்டம் பெரிய தவிப்பா இருக்குங்க. நம்ம சூர்யாவுக்கு காலில் அடிபட்டதுல இருந்து நம்ம நந்தினி வந்து இன்னும் சூர்யாவை சந்திக்க முடியாம போராடுறாங்க. ஒரு பக்கம் கடவுளை வேண்டுறாங்க, எல்லாத்தையும் வேண்டி பாக்குறாங்க. ஆனா நம்ம நந்தினியால முடியல. அதாவது நம்ம நந்தினிக்கு ஹெல்ப் பண்ற ஒரே ஆளு அருணாச்சலம், அவரும் ஊர்ல இல்ல. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல ஹெல்ப் பண்ற ஆளே நம்ம விஜய் தான். நம்ம விஜயும் இப்ப வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம நந்தினிக்கு வந்து துரோகம் தான் பண்ண போறாங்க. ஏன்னா அந்த சுந்தரவல்லி வந்து விஜய வந்து நல்லா மிரட்டி வச்சிருக்காங்க. அதாவது நம்ம விஜயோட புருஷன் விவேக்க வந்து ஆபீஸ்ல வேலை பார்க்கையில ஒரு டாக்குமெண்ட் வந்து ஒரு ஃபைல்ல வச்சிருந்தாரு. அந்த ஃபைல்ல வந்து பணத்தெல்லாம் எடுத்து அந்த அசோகன் மூலமா அந்த டாக்குமெண்ட் கூட அந்த பணத்தை வச்சுட்டாங்க. நம்ம விவேக் அது தெரியாம அதை எடுத்துட்டு போகல. போலீஸுக்கு போன் போட்டு அந்த சுந்தரவல்லி வந்து என் ஆபீஸ்ல உள்ள பணத்தை வந்து ஒருத்தன் திருடிட்டு போறான் அப்படின்னு சொல்லி அந்த விவேக்க போலீஸ்ல மாட்டி விட்டாங்க. நம்ம விஜய் வந்து என் புருஷனை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு சுந்தரவல்லி காலில் வந்து விழுந்த உடனே என் புருஷன் இந்த பணத்தை திருடி இருக்க மாட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே சுந்தரவல்லி வந்து அதாவது உன் புருஷன் திருடல, நானாதான் மாட்டி விட்டுருக்கேன், நான் சொல்றதை நீ கேட்டனா அடுத்த நிமிஷமே உன் புருஷன் வெளியே இருப்பான் அப்படின்னு நம்ம விஜய வந்து மிரட்டுறாங்க. அப்ப வந்து நம்ம விஜய் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு சொன்ன உடனே அதாவது நந்தினி உன்னை விட்டுட்டு போயிட்டா அப்படின்னு சூர்யாட்ட நீ சொல்லணும், நாங்க சொன்னா அவன் நம்ப மாட்டேக்கான், நீ சொன்னா அவன் கட்டாயம் நம்புவான் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம விஜய் வந்து தவிக்கிறாங்க. ஏன்னா நம்ம நந்தினியை வந்து கூட பிறந்த தங்கச்சியா பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட தங்கச்சிக்கு நம்ம எப்படி துரோகம் பண்ண அப்படின்னு நம்ம விஜய் வந்து யோசிக்கிறாங்க. அப்ப வந்து நம்ம நந்தினி வந்து அதாவது என் வாழ்க்கை போனாலும் பிரச்சனை இல்லை, எப்படியாவது விவேக்கண்ணா வெளியே வரணும், நீங்களும் விவேக்கண்ணாவும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம விஜய்ட்ட சொல்லுறாங்க. எடுத்து நீங்க போய் சூர்யாட்ட வந்து நான் சொன்ன மாதிரியே சொல்லுங்க அப்படின்னு நம்ம நந்தினி சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம விஜயம் வேற வழி இல்லாம சூர்யாட்ட போய் சொல்றாங்க, நந்தினி உன்னை விட்டுட்டு போயிட்டா அப்படின்னு. அதாவது பாத்தீங்கன்னா பரபரப்பா போயிட்டு இருக்க எபிசோட மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.